ஞாயிறு சிந்தனை. தவக்காலத்தின் நான்காம் ஞாயிறு ஊதாரி மைந்தனுடைய உவமையை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இவ்வுவமை அன்பு, மனமாற்றம் மற்றும் மீட்பு ஆகியவற்றை மிகச் சிறப்பாக எடுத்து கூறும் உவமையாகும். இந்த உவமையில் இளைய மகன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு வெகு தூரம் சென்று அனைத்தையும் பாழாக்கி அழித்த பின்பு மனம் மாறி தாழ்ச்சியோடு வீடு திரும்புகிறான். தந்தை தனது இரு கரங்களையும் விரித்து வரவேற்கிறார். இந்நிகழ்வு கடவுளுடைய அளப்பெரிய இரக்கத்தையும் மன்னிப்பையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இவ்வுவமையை சிந்திக்கும் நாம் நமது வாழ்க்கையையும் ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பல நேரங்களில் அந்த இளைய மகனைப் போல நிலையற்ற செல்வங்களிலே நிம்மதியை தேடி அலைந்துள்ளோமா? அல்லது அந்த மூத்த மகனைப் போல கடவுளுடைய ஆசீரையும் தாராள குணத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறோமா? இந்த நன்னாளிலே இவ்வுவமையின் வழியாக நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம். எவ்வாறு கடவுளுடைய அளப்பெரிய மன்னிப்பையும் இரக்கத்தையும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு நம்மளால் கொடுக்க இயலும் என்பதனை சிந்தித்து பார்ப்போம், முயற்சி எடுப்போம்.